om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, இன்னும் சற்று நேரத்தில் நீ முகமலர்ந்து புன்னகைக்கும்படி உன் அப்பன் முருகன் உனக்கான நல்லதை நடத்தி கொடுக்க போறேன். நெல்லுல இருந்து அரிசியை பிரிச்சு எடுக்கணும்னா அதில் இருக்கக்கூடிய பதர் எனும் பூமியை நீக்குவது போலதான் நீ பேசக்கூடிய வார்த்தைகளில் இருக்கும் பயனற்ற விஷயங்களை நீக்கிவிட்டு பயனுள்ளதை மட்டுமே பேச வேண்டும். அதை பற்றி மட்டுமே யோசிக்க வேண்டும். எப்பவுமே இந்த உலக வாழ்க்கையில யார் தயக்கத்தோடும் பயத்தோடும் சிந்தனையோடுமே வாழ்கிறார்களோ அவர்கள் அவ்வளவு சுலபமாக ஜெயிக்க முடியாது. எந்த விஷயத்திற்காகவும் நீ தயங்கவோ கலங்கவோ பயப்படவோ கூடாது என் செல்வமே. துணிவும் முயற்சியும் தான் உன் வெற்றிக்கான முதல் படி. நான் இப்போ உனக்கு வாக்கு கொடுக்கிறேன், தைரியமா உன்னுடைய வேலைகளை செய்ய தொடங்கு. இன்னைக்கு முன்னிருந்து நீ எந்த வேலையை செஞ்சாலும் உன் அப்பன் முருகன் உனக்கு துணை நிற்பார் என நம்பிக்கையோடு செய்தால் எல்லா விஷயங்களிலும் நீ முடிவாக வெற்றியை மட்டுமே பெறுவாய். ஆனா அதை விட்டுட்டு யோசிக்காம அவசர அவசரமா ஏதாவது ஒரு முடிவை எடுத்தினா அதற்கு பின்பு அந்த முடிவின் காரணமாக நடந்த விஷயங்கள் எல்லாம் வாழ்க்கை முழுவதும் உன்னை யோசிக்க வைக்க செய்யும், கலக்கமடையவும் கவலைப்படவும் வைத்துவிடும். அதனாலதான் சிந்தித்து செயலாற்று என சொல்கிறேன். உன்னை வெறுத்து ஒதுக்கக்கூடிய மனிதர்களின் கண் முன்னால் போய் நீ மண்டியிட்டு நிற்கவோ தலை குனிந்து கையேந்தி நிற்கவோ கூடாது என் செல்வமே. யாருக்கு உன்னை பிடிக்கலைனாலும் சரி, அல்லது யாராவது உன்னை பிடிக்கலன்னு சொன்னாலும் சரி, அல்லது உனக்கே மற்றவர்களை பிடிக்கவில்லை என்றாலும் சரி, அவர்களிடம் நீ தலை நிமிர்ந்து நடந்து கொள்ள வேண்டும். ஏன்னா உன்னை நேசிக்கும் உன் அப்பன் முருகன் யார் முன்னாலும் நீ தலை குனிந்து நிற்கும் சூழ்நிலையை விரும்ப மாட்டேன் என் செல்வமே. நீ அவங்க முன்னாடி போய் சொல்ற, என்னை போல உண்மையான அன்பு காட்டக்கூடிய மனிதர்களை நீங்க ஒருபோதும் உன் வாழ்க்கையில சந்திக்க முடியாதுன்னு சொல்லிவிட்டு வா. ஏனென்றால் உன்னுடைய உண்மையான அன்பும் பண்பும் பரிவும் பாசமும் நான் மட்டும்தானே அறிவேன். அப்படிப்பட்ட உன்னை புரிந்து கொள்ளாத மனிதர்கள் நிச்சயமா வாழ்க்கையில கஷ்டப்படதான் போறாங்க. உன்னை பற்றி இல்லாததையும் பொல்லாததையும் சொல்லி அவதூறு பேசுபவனாக இருந்தாலும் சரி, அல்லது நீ இல்லாத நேரத்துல உன்னை பத்தி தப்பு தப்பா புறம் பேசி திரிபவர்களாக இருந்தாலும் சரி, அதற்குரிய கூலியை பாவமாக வெகு சீக்கிரமே என்னிடமிருந்து பெறத்தான் போகிறார்கள். உன்னை கவலைப்பட வைத்தவர்களை நீ அதிகமாய் நம்பக்கூடிய உன் அப்பன் முருகன் நான் கவனிக்காமல் விட்டு விடுவேனா என்ன? உனக்கு கெடுதல் செய்தவர்களும் தவறு செய்பவர்களும் தீங்கு நினைப்பவர்களும் நிச்சயமாக அதற்குரிய தண்டனையை என்னிடமிருந்து பெறத்தான் போகிறார்கள். நீயாக அவர்களை மன்னிக்கும் வரை நானும் அவர்களை மன்னிக்க மாட்டேன் என் செல்வமே. ஆனா நீ ஒருபோதும் யாரையும் ஏமாத்தி ஜெயிக்கலாம் நினைக்காத. அது வாழ்க்கையா இருந்தாலும் சரி, விளையாட்டா இருந்தாலும் சரி. அதே நேரத்துல உன்னை ஏமாற்றக்கூடிய மனிதர்கள் யாரையும் நீ ஜெயிக்காமலும் விட்டுவிடக் கூடாது என் செல்வமே.
ஒருத்தர் வாழ்க்கையில வேணும்னே உன்னை ஏமாத்துறாரு, வேணும்னே உன்னை தவறாக வழி நடத்துகிறார், வேணும்னே உன்னை கஷ்டப்படுத்துறாருன்னு தெரிஞ்சா அவரை விட உன் வாழ்க்கையில் நீ வெற்றியடைந்து அவர் கண் முன்னால் போய் தலை நிமிர்ந்து நிற்க வேண்டும். எப்போதுமே எதிர்பார்ப்பு இல்லாத வாழ்க்கையை வாழ பழகு. எல்லாரிடமும் இயல்பாக அன்பாக பேசு. யார் மனசையும் காயப்படுத்தாத அன்பு எல்லாருக்கும் கொடு. பசிச்சவனுக்கு உணவு கொடு. பண்பு மாறாத அன்புடன் கூடிய பார்வையை எல்லாரிடத்திலும் கொடு. இதன் மூலமாக தான் நீ யார் என்பதை இந்த உலகுக்கு நான் காட்டப்போகிறேன் என் செல்வமே. எப்போது எப்படி இருந்தாலும் உன்னுடைய தகுதியும் திறமையும் உயர்ந்து கொண்டே இருக்கும்படி பார்த்துக்கொள். யார் உன்னை விட்டு விலகினாலும் வந்தாலும் போனாலும் அது அவர்களுக்காக தான் அற்ப இழப்பாக இருக்க வேண்டுமே தவிர நீ அதனால் வருத்தமடைய கூடாது என் செல்வமே. உன்னை விட்டு விலகி போனவர்களெல்லாம் ஏன் விலகுனோ நினைச்சு நொந்து வருந்தி வேதனைப்படும்படி அவர்கள் கண் முன்னால் நீ ஜெயித்து காட்ட வேண்டும் என்பதுதான் என்னுடைய விருப்பம். மற்றவர்கள் மீது வெறுப்பை வெளிப்படுத்துவது எல்லாரும் வேணாலும் செஞ்சிடலாம். ஆனா எல்லார் மீதும் அன்பை காட்டுவதற்கு நல்ல மனம் கொண்ட மனிதர்களால் மட்டும்தானே முடியும். அப்படிப்பட்ட நல்ல மனசு உனக்கு இருக்கு. அதனாலதான் நான் உன்கிட்ட வந்து எல்லாரிடமும் அன்பாய் பண்பாய் பாசமா நடந்துக்கோன்னு சொல்றேன். எப்போதும் யாருக்கும் தெரியாம நம்ம இதை செஞ்சுட்டோம், நம்ம செஞ்சதை யாரும் பார்த்திருக்க மாட்டாங்கன்னு மட்டும் நினைக்காத. அப்படி யாரும் அறிய மாட்டார்கள் என நினைத்து நீ செய்யக்கூடிய தவறுகளை கண்காணிக்கதானே சாட்சியாக உன் அப்பன் முருகன் நான் இருக்கிறேன். அதே போல ஒரு தவறு செஞ்சிட்டினா சரியான தருணத்தில் சாட்சியாக வந்து அதுவே உனக்கு தண்டனையும் கொடுக்கும். காலத்தால் எதையும் மாற்றவோ மறைக்கவோ முடியாது என்பதை மனதில் பதிய வைத்துக்கொள் என் செல்வமே. ஒரு காலத்திலையும் யாருக்கும் தீங்கோ தவறோ நீ செய்யக்கூடாது. அளவு கடந்த அன்பு காட்டிய உன்னை மற்றவர்கள் அலட்சியம் செய்கிறார்களே நினைச்சு வருந்தாத. அடுத்தவர்களுக்காக உன்னை அலட்சியம் செய்து வேண்டாம் என விட்டு விட்டு போனவங்க நிச்சயமாக அவதிப்படுவார்கள். கூடிய சீக்கிரம் உன் மதிப்பை உணர்ந்து அவர்கள் வருந்தும்படி நான் சூழ்நிலையை மாற்றி காட்டுகிறேன் என் செல்வமே. நான் நிறைய சமயங்கள்ல உனக்கு அறிவுரை சொல்லிக்கிட்டே இருக்கேன், இல்லைன்னு சொல்லல. ஆனா அறிவுரைகள் கேட்கும் போது உனக்கு கசப்பாக இருந்தாலும் தேவைப்படும் போது ஆமா அன்னைக்கே என் அப்பன் முருகன் சொன்னாரே என அது உனக்கு இனிப்பாக உன் வாழ்க்கையை மாற்றுவதற்கு உதவிகரமாக நிச்சயமாக இருக்கும். முடிந்தவரை நான் சொல்லக்கூடிய பதிவுகளில் உனக்கானதை காதில் வாங்கிக்கொள். அது அது அதற்கான நேரத்தில் உன் வாழ்க்கைக்கு உதவும் என் செல்வமே. ஏதோ ஒரு விஷயத்தில் பற்று கொண்டு நீ மற்றவர்கள் மீது வைக்கும் கண்மூடித்தனமான நம்பிக்கை கண்டிப்பாக உன்னை ஒரு நாள் கண்ணீர் விட வைக்கும். யார் மேல அன்பு வச்சாலும் அது அளவோடு இருக்கும்படி பார்த்துக்கோ. தகுதியானவர்களிடம் நீ மிகுதியாக கூட எதிர்பார்த்து காத்திருக்கலாம், அதில் எந்த தவறும் இல்லை. ஆனால் தகுதியே அற்ற மனிதர்களிடம் ஊசி முனை அளவு கூட எதையும் எதிர்பார்த்து காத்திருக்காதே. தகுதின்னு நான் சொல்றது காசு பணத்தை சொல்லல, அன்பையும் பண்பையும் தான் சொல்கிறேன் என் செல்வமே.
நல்ல குணமில்லாத நல்ல மனசில்லாத மனிதர்களிடம் போய் நீ எதையும் எதிர்பார்த்து காத்திருக்க கூடாது. ஆனா நல்ல மனசு உள்ள மனிதர்கள் நல்லவர்களாக இருக்கும்போது அவர்களுக்காக நீ எதை செய்ய வேண்டுமானாலும் காத்திருந்து செய்யலாம். எப்போ எதை செஞ்சாலும் நிதானமா நல்லா யோசிச்சு நீ முடிவெடுத்தீரா எந்த ஒரு துன்பமும் உன்னை ஆட்கொள்ளாது. பொறுமையாக இரு. உன் வாழ்க்கைக்கான நல்ல பாடத்தை நான் கற்றுக் கொடுத்து முடித்து விடுவேன். ஒவ்வொரு அனுபவத்தின் முடிவிலிருந்தும் நீ வாழ்க்கையின் பாடத்தை கற்றுக்கொள்கிறாய்தானே? நிச்சயமாய் உன் வாழ்வில் நீ வெற்றி அடைவாய். எப்போது யாரிடம் பேசினாலும் பழகினாலும் உண்மை முகத்தோடு வாழ்ந்துவிடு. அடுத்தவர் பார்வைக்காக முகமூடியை மாட்டிக்கொள்ளாதே என் செல்வமே. நீ யாரு, நீ எப்படிங்கிறத எல்லாருக்கும் தெரியும்படி நேர்மையான ஆளாக இருக்க பழகு. அவங்களுக்காக இவங்களுக்காக நடிக்க ஆரம்பிச்சினா என்னைக்காவது ஒரு சூழ்நிலையில உன்னுடைய முகமூடி கலரும் போது நீ கஷ்டப்பட நேரிடும் அல்லவா? அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு காரணத்தால ஒரு முறை மாட்டிக்கொண்ட முகமூடியை நீ கடைசி வரை கலற்றுவதற்கான சந்தர்ப்பமே இல்லாமல் போயிட்டா அதுவும் உன் மனசுக்கு வருத்தத்தை தான் கொடுக்கும். நான் சொல்றது உனக்கு எந்த அளவுக்கு புரியுதுன்னு தெரில. ஆனா எப்போதும் நீ நீயாக இருந்தீனா எந்த பிரச்சனையும் உன் வாழ்க்கையில வராதுன்னு சொல்றேன். நீ தன்னம்பிக்கையோடு இருந்தால் நிச்சயமாக உன் வாழ்க்கையில வெற்றி பெறலாம். யாருடைய கையையும் எதிர்பார்த்து மற்றவர்கள் உதவி செய்வார்கள் என எதிர்பார்த்து வாழ ஆரம்பித்தால் அங்கேயே உன்னுடைய வாழ்க்கை பறி போய்விடும் என் செல்வமே. குறையோ நிறையோ உனக்கு கிடைச்ச வாழ்க்கைய நீ நினைச்சது போல மாத்த பழகு. உனக்கான வாழ்க்கையை நீயே தான் தீர்மானிக்க வேண்டும். யாரிடமிருந்தும் எதையும் எதிர்பார்க்க வேண்டாம். எல்லாமே இருந்தும் இல்லாதவரை போல வாழ்ந்து பழக ஆரம்பிச்சிட்டீனா எந்த நேரத்துல எந்த சங்கடம் வந்தாலும் எதுவும் உன்னை பாதிக்காது என் செல்வமே. அதனால தானே சொல்றேன், எப்போதும் எல்லா சூழ்நிலைகளிலும் எளிமையாக இருக்க பழகு. அமைதியும் பொறுமையும் எளிமையும் நிச்சயம் உனக்கு உதவக்கூடிய விஷயங்கள்.